உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, Dr. Sri Kumar ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் குறைந்தபட்சம் 9 தடவை அன்றாட வாழ்க்கையிலே சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் அவர்களுடைய வாழ்க்கை பாதையில் இருந்து விலகும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் காண இருக்கின்றோம். முதலிலே மிதுன ராசியை சார்ந்தவர்கள் யார்? நுணுக்கமான கணித அறிவு, நுணுக்கமான விஷயங்களில் புரிந்து கொண்டு மற்றவர்களை வழி நடத்துகின்ற அற்புதமான மிதுன ராசிக்காரர்களே, எதிர்காலத்தை முன்கூட்டியே கணித்து அதற்கு தகுந்தாற் போன்று வாழ்க்கையை நடத்துகின்ற மிதுன ராசிக்காரர்களே, இந்த மிதுன ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள், மிருக சீரிடம் 3, 4 பாதங்கள், திருவாதிரை 1, 2, 3, 4, புனர்பூசம் 1, 2, 3 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கியவர்கள் தான் இந்த மிதுன ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர். இந்த டிசம்பர் மாதத்திலே நடக்க இருக்கின்ற பெயர்ச்சிகள் 3. சுக்கிரனே இந்த மாதத்தில் 2 முறை ராசிகளை மாற்றுகிறார். ஒரு முறை சூரியன் தன் ராசியை மாற்றுகிறார். இதனுடைய பலாபலனும் நல்லது கெட்டதும் நாம் இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்திலே அவர்களுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவிலே நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். மிதுன ராசிக்காரர்களே, இந்த மாதம் டிசம்பர் மாதம் குழப்பங்கள் நீங்கி மனதிலே தெளிவு உண்டாகும். முயற்சிகளில் எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். வழக்குகளில் சாதகமான போக்கு காணும். வியாபாரத்தில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் உண்டாகலாம். உழைப்பு அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவு வேகம் இருக்கும். பண வரத்து தாமதப்படலாம். ஆர்டர்கள் தொடர்பாக நீங்கள் அலையும் அலைச்சல் வெற்றியை தரும்.
பங்குதாரருடன் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். அரசாங்க அனுகூலம் கிடைக்கும். குடும்பத்தில் இருப்பவர்கள் வீண் பேச்சால் மன வருத்தம் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கு இடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கள் வீண் பிரச்சனையில் தலையிடாமல் ஒதுங்கிச் செல்வது நன்மையை தரும். உறவினர்கள் நண்பர்களிடம் பழகும் போது கவனம் தேவை. பெண்களுக்கு குழப்பங்கள், நீங்கள் மனதிலே தெளிவு உண்டாகும். எதையும் ஒரு முறைக்கு இரு முறை யோசித்து செய்வது நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மாத பலாபலனை பார்ப்பதற்கு குறிப்பாக கலைத்துறையினர் காரிய வெற்றிக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். எதிர்பாராத செலவு உண்டாகும். சொத்து மனை சம்பந்தப்பட்ட காரியங்கள் தடை தாமதம் ஏற்படலாம். வீண் பயம் ஏற்படும். ஏற்கனவே செய்த காரியங்களுக்கு பலனை அடைய வேண்டியது இருக்கும். அரசியல் துறையினருக்கு வீண் வழக்குகள் விவகாரங்கள் வரலாம். எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது. வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் வரலாம். சிலர் வெளியூர் பயணம் செல்வார். பெண்கள் குறிப்பாக ஆண்களிடம் பழகும் பொழுதும் ஆண்கள் குறிப்பாக பெண்களிடம் பழகும் போதும் கவனம் தேவை. மனதிலே தெம்பு உண்டாகும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். மாணவர்களுக்கு முயற்சியில் எதிர்பார்த்த பலன் கிடைப்பதிலே தாமதம் ஏற்படும், ஆனால் கிடைக்கும். கூடுதல் மதிப்பெண் பெற அதிக நேரம் படிப்பது நல்லது. மிருக சீரிடம் 3 4 பாதங்களை உடையவர்களுக்கு மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மாத பலாபலன்கள். தொழில் வியாபாரத்தை மாற்றலாமா என்ற எண்ணம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்க பெறுவார். தொழில் வியாபாரத்தில் வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும். வாகனங்கள் மூலம் லாபம் கிடைக்கும். சரக்குகளை வெளியூர்களுக்கு அனுப்பும் பொழுது கவனம் தேவை. திருவாதிரை நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை குறை. உங்களை பற்றி யாராவது வீண் அவதூறு பேசினார் கண்டுகொள்ளாமல் ஒதுங்கி விடுவது நல்லது. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு ருசியான உணவை உண்பீர்கள். புனர்பூசம் 1 2 3 பாதங்களை உடையவர்களுக்கு மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்திலே பலாபலன்கள். எந்த ஒரு வேலையும் மன திருப்தியுடன் செய்வீர்கள். சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக காரிய வெற்றி உண்டாகும். பண வரத்து கூடும். கடுமையான முயற்சிகளை மேற்கொள்வது குறையும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். மிதுன ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் இந்த டிசம்பர் மாதத்திலே புதன்கிழமையிலே பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து தீபமேற்றி அர்ச்சனை செய்து வணங்குவது வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தரும். அதிர்ஷ்ட கிழமைகள் புதன், வெள்ளி. அதிர்ஷ்ட தினங்கள் டிசம்பர் 25, 26, 27 ஆகும். சந்திராஷ்டம தினங்கள் டிசம்பர் 5, 6 ஆகிய தினங்கள். அதிர்ஷ்ட திக்கு மேற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் பச்சை மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் 5, 3, 1, 6. இதுவரையிலே நாம் பார்த்து வந்த பலாபலன்கள் பொதுவானது. உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே 8 மணி அளவிலும் மாலை வேளையிலே 6 மணி அளவிலும் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்படுகிறது. அதை கவனத்துடன் கேட்டு நன்மைகளை பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. 6 அற்புதமான பகுதிகளை கொண்டு அந்த பலாபலன்களை நீங்கள் கேட்டு நன்மையை பெற்று உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதிகளுக்கு, ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.